அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு fifty fifty நூற்றி முப்பத்தொன்னாவது ட்ரா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சிறுசக்தி நானூற்றி ஐம்பத்தேழாவது ட்ராவோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தொம்போது தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாப்பில் இரநூத்தி எழுபத்தொம்போது எழுபத்தொம்போது கொடுத்துருந்தாங்க. செகண்ட் ஹாப்பில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது எழுபத்தொம்போது செகண்ட் ஹாப்லேயும் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இது இதுக்கு முன்னாடி இதே மாதிரி வந்திருக்குதான்னு பார்த்தோம்னா வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இதுக்கு முன்னாடி அக்ஷயாவில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுன்னு கொடுத்துருந்தாங்க. இந்த டைம் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஏற்கனவே கொடுத்த நம்பரை தான் திரும்பவும் ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க நண்பா. போன மாதத்துலையும் இதே மாதிரி தான் கொடுத்துட்டு வந்தாங்க, இந்த மாதம் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வராங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம் என்ன நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். ஒன்பதாம் நம்பர் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. பாக்ஸ் நம்பர்லேயும் ஆல் போர்ட்லேயும் பார்த்தோம்னா, அதாவது பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏழு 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 ஒன்பது கொடுத்துருந்தோம். இதில் ஏழ்நூற்றி முப்பத்தொம்பதுன்னு போட்டிருந்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் வந்திருக்கு. ஏ போலியும் சி போலியும் வந்திருக்கு. இன்றைக்கி த்ரீ டிஜிட் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா fifty fifty நூற்றி முப்பத்தொன்னாவது ட்ராவில் ஏ போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஒன்பதாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு மூணாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். மூணு ஒன்பது மூணு ஒன்பது ஒன்பது மூணு ஒன்பது மூணு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ஒன்பது மூணு ஒன்பது மூணு ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்பதாம் நம்பருக்கு மூணு மூணு ஒன்பதுன்னு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க. ஒன்பது மூணு கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டைம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு மூணு இல்லைன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வரல நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ரெண்டு ஒன்பது கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ஒன்பது ரெண்டு இந்த மாதிரி கொடுத்துட்டாங்களா. ரெண்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது ரெண்டு ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டு ரெண்டு ஒன்பதுன்னு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒன்பது ரெண்டு கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது வந்திருக்கு பார்த்தீங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு ஒன்பது வந்திருக்கா, ரெண்டு ஒன்பது கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டு இல்லைன்னா மூணாம் நம்பர் வரல நண்பா. பி போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். பி போர்டில் ஏழாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பருக்கு அதாவது அஞ்சாம் நம்பர் இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஏழுக்கு அஞ்சு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏழாம் நம்பருக்கு அஞ்சு நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இங்கே கொடுத்துருக்காங்களா, ஏழு அஞ்சு ஏழு அஞ்சு அஞ்சு ஏழு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பருக்கு அஞ்சு வந்து அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு கொடுத்துருக்காங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு அஞ்சு ஏழு இந்த மாதிரி வந்திருக்கா. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறையா டைம் கொடுத்துருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது பி போர்டில் ஏழாம் நம்பருக்கு அஞ்சு இல்லைன்னா ஏழாம் நம்பருக்கு திரும்பவும் ஏழாம் நம்பரே கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏழுக்கு ஏழு கொடுத்துட்டாங்களா, ஏழுக்கு ஏழு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏழாம் நம்பருக்கு ஏழு கொடுத்துட்டாங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இந்த மாதிரி ஏழாம் நம்பருக்கு ஏழாம் நம்பரே வரலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் என்ன நம்பர் வரலாம்? ஸோ பார்த்தோம்னா ஏழு அஞ்சு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு என்ன நம்பர் இறக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஜீரோ இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள், ஒன்பதாம் நம்பருக்கு ஜீரோ நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஒன்பது ஜீரோ கொடுத்துட்டாங்களா? ஜீரோ ஒன்பது வந்திருக்கா? ஜீரோ ஒன்பது கொடுத்துட்டாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஜீரோ ஒன்பது ஒன்பது ஜீரோன்னு நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஜீரோ ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ அந்த மாதிரி வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்பதுன்னு நிறைய டைம் கொடுத்துருப்பாங்க. ஜீரோ ஒன்பது கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜீரோ ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்பது ஜீரோ ஒன்பது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா சி போர்டில் அது பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பருக்கு ஜீரோ இல்லைன்னா ஒன்பதாம் நம்பருக்கு திரும்பவும் ஒன்பதாம் நம்பரை இறக்கலாம் நண்பா. இங்கே பாருங்கள், ஒன்பதுக்கு ஒன்பது, ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்பது, ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்பது கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்பதாம் நம்பருக்கு திரும்பவும் ஒன்பதாம் நம்பரே கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒன்பதுக்கு ஒன்பது கொடுத்துட்டாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுக்கு ஒன்பது கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? சி போர்டில் ஒன்பதாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பர் வரலாம் நண்பா, இல்லைன்னா ஜீரோ வரலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் எந்த மாதிரி வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட் அண்ட் கிராஸில் ஏ போர்டில் என்ன நம்பர் வரலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நம்பர் சொல்லியிருந்தோம் பார்த்தோம்னா மூணாம் நம்பர் இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரலாம் நம்ம சொல்லியிருந்தோம். இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதாவது எட்டு ஒன்பது ரெண்டு கொடுத்துட்டாங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு ஒன்பது மூணு, எட்டு ஒன்பது மூணு. ஏ போர்டில் மூணு இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரல நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் வரல நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். அதாவது ஜீரோ ஏழு ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு ஏழு ஜீரோ ஏழு அஞ்சு கொடுத்துருக்காங்களா? பி போர்டில் அஞ்சு இல்லைன்னா ஏழாம் நம்பர் வரல நண்பா. சி போர்டில் என்ன நம்பர் வரலான்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஜீரோ இல்லைன்னா ஒன்பதாம் நம்பர் வரல நண்பா. இங்கே பாருங்கள், கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நாலு ஒன்பது ஒன்பது. இங்கே பாருங்கள், நாலு ஒன்பது ஒன்பது கொடுத்துருக்காங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது பாருங்கள், நாலு ஒன்பது ஒன்பது நாலு ஒன்பது ஜீரோன்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். நாலு ஜீரோ ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலு ஜீரோ ஒன்பது நாலு ஒன்பது ஜீரோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள் பாருங்கள் நாலு ஒன்பது ஜீரோ. நம்முடைய கணிப்படி பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு அஞ்சு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது ஜீரோ ஒன்பது. இதே நீங்கள் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா வைங்க, அதாவது ஒன்று ஜீரோ இந்த மாதிரி வரலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். இதே நீங்கள் பாக்ஸ் நம்பரில் போட்டிங்க வைங்க, மூணு ஏழு ஜீரோ மூணு ஜீரோ ஏழு மூணு ஏழு ஒன்பது மூணு ஒன்பது ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு ஒன்பது மூணு ஒன்பது அஞ்சு மூணு அஞ்சு ஜீரோ மூணு ஜீரோ அஞ்சு. அடுத்து ரெண்டு அஞ்சு ஒன்பது ரெண்டு ஒன்பது அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு அஞ்சு ஜீரோ ரெண்டு ஜீரோ அஞ்சு ரெண்டு ஏழு ஜீரோ ரெண்டு ஜீரோ ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ஒன்பது ரெண்டு ஒன்பது ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எப்படி சேஞ்ச் பண்ணி போட்டாலும் ஏகப்பட்ட காம்பினேஷன் வரும் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ ஏழு மூணு ஜீரோ மூணு ஏழு, ஜீரோ ஏழு ரெண்டு ஜீரோ ரெண்டு ஏழு, ஜீரோ அஞ்சு மூணு ஜீரோ மூணு அஞ்சு, ஜீரோ அஞ்சு ரெண்டு ஜீரோ ரெண்டு அஞ்சு, ஒன்பது அஞ்சு ரெண்டு ஒன்பது ரெண்டு அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது மூணு அஞ்சு, ஒன்பது ஏழு ரெண்டு ஒன்பது ரெண்டு ஏழு, இந்த மாதிரி வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டு, ஏழு மூணு ஜீரோ ஏழு மூணு ஜீ ஏழு ஜீரோ மூணு, ஏழு ரெண்டு ஒன்பது ஏழு ஒன்பது ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு மூணு ஒன்பது ஏழு ஒன்பது மூணு, ஏழு ரெண்டு ஜீரோ ஏழு ஜீரோ ரெண்டு, அஞ்சு ரெண்டு ஒன்பது அஞ்சு ஒன்பது ரெண்டு. அஞ்சு அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு ரெண்டு ஜீரோ அஞ்சு ஜீரோ ரெண்டு, அஞ்சு மூணு ஒன்பது அஞ்சு ஒன்பது மூணு, அஞ்சு மூணு ஜீரோ அஞ்சு ஜீரோ மூணு. இந்த மாதிரி எப்படி சேஞ்ச் பண்ணி போட்டாலும் ஏகப்பட்ட காம்பினேஷன் உள்ள நண்பா. ஆல் போர்டில் ஒன்றா நம்பர் இல்லைன்னா ஜீரோ கொடுத்துக்கிறோம். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. மறக்காமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.